அரை ஆயுள் காலம் T உள்ள ஒரு அணுக்கரு A சிதைவடைந்து அணுக்கரு B உருவாகிறது. T equal to 0இல் B அணுக்கரு இல்லை. T காலத்தில் அணுக்கரு B மற்றும் அணுக்கரு Aக்கு இடையே உள்ள விகிதம் 0.3 எனில் கொடுக்கப்பட்ட T ஆனது என்னன்னு கேட்டிருக்காங்க. அரையாயுள் காலம் கேபிட்டல் T அது வந்து அணுக்கரு ஏக்கு அது சிதைவடைஞ்சு அணுக்கரு B உருவாகுது. T equal 0 வந்து B அணுக்கரு இல்லாமல் இருக்குது அப்படின்னா B மற்றும் அணுக்கரு ஏக்கு இடையே உள்ள விகிதம் 0.3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுக்கப்பட்ட கால அளவு T என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ NB by NA தான் வந்து என்னதுங்க 0.3, 0.3 3/10 எழுதலாம். இப்போ NB by NA equal to மேலே இங்கேயும் 10 அளவு இருக்கிறோம்னா 30/100 ஒன்று வந்துடும். இப்போ என்ன ஆட்டுங்கிறதுனா 100 ப்ளஸ் 30 கிட்டத்தட்ட 130 அணுக்கள் இருந்திருக்கும். இல்லையா? 130 அணுக்கள் இருந்திருக்கும். அப்போது இங்கே n equal to N naught e power minus lambda t இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தி இப்போது n வந்து என்னது தற்போதைய அணுக்கள் 100, என் நாட்டுங்கிறது சிவனுக்கு முன்புள்ள அணுக்கள் 130 e power minus lambda t. இந்த டி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இங்கே 100 by 130 equal to e power minus lambda டின்னு வந்துடும். சரி, அப்போ இந்த 0 0 அடிச்சிடலாம். அப்போ 10/13 அப்படின்னு இருக்கும். இப்போ 10/13 வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 1/10ன்னு எழுதணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்னது இங்கே 13 இருக்கும். அதாவது 1 பை 1/10 இன்ட்டு 13 இப்படி எழுதலாம். இப்போ 10 மேலே போனால் இது வரும் ஈக்குவல் டு இப்போ மைனஸ் லாம்டா டி. அப்போது இந்த மதிப்பு என்ன வரும்னா 1/1.3 இருக்கும். ஏன்னா 13/10ன்னு இருக்கு அதில். அதான் நம்ம இங்கே இருக்கும் 1/1.3 இப்போ மைனஸ் லாம்டா டி. அல்லது உங்களுக்கு 1.3னா இ பவர் லாம்டா டின்னு வந்துடும். ரெசிப்ரோக்கல் எடுத்தோம்னா அது தலைகீழ் எடுத்தோம்னா ரெண்டு பக்கமும் வந்து நேச்சுரல் லாக் எடுத்தோம்னா லாக் 1.3 ஈக்குவல் டு எக்ஸ்போனென்ஷியல் term போயிடும் லாக் இருக்கிறதுல. அப்போ இந்த டி கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அப்போ ஏற்கனவே வந்து என்னென்னா லாம்டாவோட மதிப்பு என்ன அப்படின்னா log e two base e two capital T, அதை நம்ம இங்கே பதிவிட்டுருக்கோம் லாம்டாவுக்கு. ஓகே, அந்த லாக் 1.3 அப்படி தான் இருக்குது. லாம்டாவுக்கு இது மதிப்பை பதிவிட்டுருக்கோம். சரியா? அப்போ இந்த டி ஈக்குவல் டு என்ன வரும், டி இன்ட்டு லாக் 1.3 by log base e 2 அப்படின்னு வரும்.